திருத்தூதர்கள் பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசிச்சு பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குறாங்க நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிருவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாரு சாட்டையால அடிச்சாரு சாட்டையால அடிச்சாரு நீங்க அடிச்சாரு ஐயா நீங்க தான் இங்க பாருங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருக்கிறீங்க நான் பேசுறேன் பாருங்க கோவப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது சாட்டை கிடைச்ச அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா சரி இல்ல இல்ல நான் என்ன சொன்ன வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டத்தை கூட்டத்தை ஐயா

நல்லா படி கேட்கிறாரு ஒருத்தர் குரான நல்லா படி கேட்கிறாரு நான் நான் தமிழர் இன வரலாற்றை நல்லா படி கேங்கன்னு சொல்றேன் இல்லையா இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் தேவையான அரசியல் எது முதல்ல அதை நீங்க நினைக்கணும் கிறிஸ்தவனுக்கு தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியனுக்கு தனி அரசியல் கிடையாது இங்க இந்துக்கு தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல் ஒண்ணு கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரா அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாமத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும் போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரிகள் இங்க இருக்கிற பிரச்சனை தான்